அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஊருக்கு நடுவே போட்டுக்கிட்டு இருக்க பிரிட்ஜை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மீன்சுருட்டி. நம்ம NH 45C NH 36 தஞ்சாவூர் விக்கிரவாண்டி ரோட்டில் கும்பகோணத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் இந்த மீன்சுருட்டி இருக்குங்க. இந்த மீன்சுருட்டி வந்து ஒரு முக்கியமான பகுதி. இந்த ரோட்டில் வரும்போது ஊருக்குள்ளே வந்து மீன்சுருட்டி, நெய்வேலி அது மாதிரி ஊரில் மட்டும் இந்த NH 45C வந்து உள்ளார வரும், ஊருக்குள்ளே வரும். மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே அவுட்டரில் தான் வரும். அது மாதிரி இந்த மீன் சுருட்டியில் வந்து இந்த பாலம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு 98% முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு 2% தான் வேலை இருக்குது. அதனால் வந்து இன்னும் இந்த வாரத்தை ஓரிரு வாரங்களில் வந்து பாலத்தை வந்து திறந்துருவாங்க. பாலம் ஓப்பன் ஆனோன்னு ஒரு வீடியோ போடுவோம். இது வந்து அரியலூர் மாவட்டம். இந்த பகுதியிலேருந்து வந்து இந்த பக்கம் கடலூர் மாவட்டம் வந்து இணையுது. அங்கே வந்து தஞ்சை மாவட்டம் இணையும். அதனால் வந்து ஒரு முக்கியமான பகுதி இந்த மீன்சுருட்டி. அது மேலே போட்டிருக்க பாலத்தை பாருங்கள், பிரம்மாண்டமான பாலம். வேலைகள் முடிஞ்சிருச்சு, 98% முடிஞ்சிருக்கு. அந்த பாலத்தில் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது. அந்த ஒர்க்கு வந்து சில நாட்களில் முடிச்சுட்டு வாகனங்கள் போகிறதுக்கு திறந்து விட்ருவாங்க. முடிஞ்ச அளவு திறந்து விட்றாங்கங்க. ஓரளவு வாகனம் போகிற மாதிரி ரெடி ஆயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணி விட்றாங்க. இந்த மீன்சுருட்டி பாலத்துக்கு கீழே வந்து 2 டூ வீலர் போகிறதுக்காக 2 சிறிய பாலங்கள் இருக்குது. அப்புறம் மெயின் ஓப்பன் ஒன்று இருக்கும். அதெல்லாம் இந்த பாலத்தோட சிறப்பு. இப்போ நம்ம இது அணைக்கரையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாலம் மட்டும்தான் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. மீதி எல்லா பாலமும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த ஒரு பாலம் கம்ப்ளீட் ஆகலை. ஏன்னா இது வந்து ஊருக்கு நடுவில் இருக்குது. அதனால் வந்து வேலைகள்லாம் கொஞ்சம் இப்போ தான் முடிவடைஞ்சிருக்கு. முடிவடைஞ்சு இன்னும் சில தினங்களில் இல்லை சில வாரங்களில் இதை ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்க. ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள்.